அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் சகோதரர் எம் முகமது ரஃபீக் அவர்களுடைய இந்த நிக்காவுடைய நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பாக வரவேற்பதற்குரியவர்களாக இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தற்சமயம் இந்த திருமண நிகழ்வானது ஆரம்பமாகிறது. அதன் முதல் படியாக மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய எம் முகமது ரஃபீக் அவர்கள் உங்கள் முன்னால் ஒரு திருமணம் என்பது எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பதை பற்றி சிறிய உரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜனசானஹு தாலாவின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம் மக்களின் மீதும் அல்லாஹ் ஜனசானஹு தாலாவின் அன்பும் கருணையும் என்றென்றும் பொங்கி பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். நம்மெல்லாம் இங்க கூடியிருக்கிறோம். இந்த கூட்டமானது ஒரு திருமண நிகழ்வுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கூட்டத்தை பார்த்தாலும், ஒரு சந்தைக்கு வீதிக்கு சென்றாலும் கூட அங்க உரை நிகழ்த்தக்கூடியவர்களா இருந்தாங்க. இங்க திருமணம்னு வரும் பொழுது ஒரு ஒப்பந்தம் தான். இந்த ஒப்பந்தத்துக்கு வேண்டி ஒரு உரை என்று கிடையாது. அந்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இன்னைக்கு திருமணம்ன்றதே பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் இந்த இஸ்லாம் சொன்ன வழிமுறைப்படி இருக்கின்றதா என்று சொன்னால் அறவே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கு. ஒரு மாற்று மத சகோதரத்துல போய் இஸ்லாமிய திருமணம் என்றால் இதுதான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது இதுதான் என்று சொல்லும் பொழுது, ஆகா இந்த மாதிரி ஒரு திருமணத்தை எங்களுடைய மதமும் சொல்லி தரலையே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. கூடவே இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொல்றாங்க, உங்களுடைய சமூக சமுதாயத்தினர் இஸ்லாமியராக இருக்கக்கூடிய அனைவருமே சரி, நான் இதுவரைக்கும் அந்த மாதிரி திருமணத்தை நான் பார்க்கலையப்பா, எல்லாருமே ஆடம்பரமாக மண்டபத்துலதான் நடத்துறாங்க, அதிகமான கூட்டங்களை காமிக்கின்றார்கள், அங்கே வைத்து பன்னீர் தொளிக்கின்றார்கள். அங்க ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு எங்களுடைய சமூகத்தார் எந்த மாதிரி திருமணம் நடத்துவாங்களோ அதே போல திருமணத்தை போலதான் நாங்க பார்த்திருக்கிறோமே தவிர்த்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வகையை நாங்க பார்க்கலையேங்கன்னு சொல்லக்கூடிய வகையில இன்னைக்கு இஸ்லாமிய சமூகமானது சென்று கொண்டிருக்கின்றது. நம்மளுக்கு உயிர் மூச்சு யாரு? நம்மளுடைய உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவங்க யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க நம்மளுக்கு என்ன மார்க்கத்தை கற்றுத் தந்தார்கள்? அல்லாஹ் நம்மளுக்கு இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுகின்றான்? மணமகன் தான் மணமகளுக்கு கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும். மணமகளிலிருந்து மக மணமகளிலிருந்து ஒரு ரூபாய் கூட பெறக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே நான்காவது அத்தியாயம் அந்நிசா, பெண்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இப்படி பேசக்கூடிய தருணத்துல நான்காவது வசனத்திலே அல்லாஹ் அடிக்கிறான். என்ன சொல்றான்னு சொன்னா, வாத்து நிசா சதுகாதிஹின் நிஹ்லத்தன், பெண்களுக்கு அவர்களின் மனக்கோரைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். எப்படி அல்லாஹ் தாக்கி பேசுகின்றான், எவ்வளவு வலியுறுத்தி சொல்லுகின்றான், கட்டாயமாக கொடுத்து விடுங்கள் என்று சொன்னால் இன்னைக்கு இஸ்லாமிய திருமணங்கள் அப்படிதான் நடக்குதா? இன்னைக்கு ஆரம்பிக்கும் பொழுதே வரதட்சணை, வரதட்சணை எவ்வளவு போடுறீங்க, நீங்க போடுறத போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இஸ்லாமிய திருமணங்கள் இருக்கு. அவர்கள் எதிர்பார்த்தவர்களா இல்லை என்று சொன்னாலும் கூட என்னுடைய மாமன் மகனுக்கு இவ்வளவு போடப்பட்டது, இவருடைய சகோதரருக்கு இவ்வளவு போடப்பட்டது, இவருடைய சகோதரருக்கு போடப்பட்டது என்று அவர்களை அவர்களாக விட்டு தந்தால் சரி, அவர்கள் என்ன கேட்கிறாங்களோ அதை போட்டே ஆகணும். அதுதான் மார்க்கம் சொல்லுகின்றது. அவங்க என்ன கேட்டாங்களோ அதை என்னால போட முடியல அப்படின்னா அவர் இடத்துல பேரம் பேசலாம், என்னால இவ்வளவு முடியலங்க, ஏதாவது சலுகை பண்ணுகின்றீர்களா அப்படின்னு சொல்லி அவர் இடத்துல கேட்கலாம். அப்படிதான் நபி மொழிகளும் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க, வந்து யார சொல்லுல உங்களை நான் திருமணம் முடிப்பதற்காக நாடி இருக்கிறேன் அப்படின்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையை கீழே குனிஞ்சு இருக்கிறாங்க, நிமிர்ந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு திரும்பியும் தலையை குனிஞ்சிடுறாங்க.
கொஞ்ச நேரம் அமைதி காக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு புரிஞ்சு போச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சம்மதம் இல்லை என்று. அப்படியே அதே இடத்துல உட்கார்ந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு சஹாபி எந்திரிச்சு, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு விருப்பம் இல்லையே ஆனால் நான் அந்த பெண்ணை மணந்து கொள்ளலாமா என்று கேட்கிறாங்க. அந்த மணமகளுடைய ஒப்புதலோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். பேசும் பொழுது மகர் எவ்வளவு போடுவீங்க, மகர் கொடுப்பதற்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த சஹாபி ரொம்ப ஏழ்மையான ஒரு மனிதர். அவர் இடத்துல எதுவுமே இல்லை யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்க வீடுகளுக்கு செல்லுங்கள், அங்க போய் ஒரு இரும்பு மோதிரமாச்சு கிடைக்குமான்னு பாருங்க. ஒரு இரும்பு இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு அற்பமான பொருளா பார்க்கப்படுகின்றது, அந்த இரும்பு மோதிரமாச்சு வீட்டுல இருக்குமான்னு பாருங்க. தங்கத்தை சொல்லி அனுப்பல, வெள்ளிய சொல்லி அனுப்பல, வைரத்தை சொல்லி அனுப்பல, ஒரு இரும்பு மோதிரமாச்சு இருக்குமான்னு போய் பார்த்துட்டு வாங்கன்றாங்க. போய் பாக்குறாங்க, திரும்பி வர்றாங்க, யார சொல்லுவா ஒண்ணும் இல்ல. நான் என்ன செய்யறேன் தெரியுமா? அந்த சஹாபி சொல்றாரு, என்னுடைய வேட்டி இருக்குது என்கிட்ட, அத பாதியா பிரிச்சு அந்த பெண்ணுக்கு பாதியை கொடுத்துறேன், நான் பாதியை வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உனக்கும் அந்த வேட்டி பத்தாது, அவர்களுக்கும் பத்தாது, இப்ப எப்படி கொடுக்க முடியும்? திருக்குர்ஆன் வசனங்கள் உங்களுக்கு தெரியுமா? அத்தியாயம் மனப்பாடமாக தெரியுமான்னு சொன்னோன்னே இன்ன அத்தியாயம் தெரியும் அப்படின்றாங்க. இப்ப ஓதி காட்டி திருமணம் முடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு எளிமையா திருமணம் முடிஞ்சிருக்கு. சொந்தக்காரங்களை கூப்பிட்டாங்களா? ஊரார்களை கூப்பிட்டாங்களா? ஊரை கூட்டி வச்சு ஒரு மண்டபத்துலதான் முடிக்கணும் ஒரு நிர்கதி ஏற்படுத்தினாங்களா? ஆனா இன்னைக்கு சமுதாயம் பார்த்தோம்னு சொன்னால் உறவை பேண வேண்டுங்க. உறவை பேணலைன்னா எப்படிங்க மார்க்கமானது சொல்லி தருது? யார் ஒருவர் உறவை முறிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்கல்ல. அப்ப திருமணம் என்பது ஒரு பெரிய நிகழ்ச்சி தானே. அந்த நிகழ்ச்சியில மணமக்களை சார்ந்த அந்த சொந்தங்கள் வராமல் இருந்தால் எப்படி? அவர்கள் உறவுகளாக இருக்கின்றார்கள், அவர்கள் வராமல் இருந்தால் எப்படி? இப்படி கேட்க கேட்க ஆட்கள் அதிகமாகி அதிகமாகி ஒரு வீட்டுல வைக்கக்கூடிய அந்த திருமணமானது பெருசா பெருசா போய் ஒரு மண்டபத்துல முடிக்கணும்னு ஒரு நியதிக்கு ஏற்படுத்துறாங்க. இப்படி சொந்தக்காரங்களா கூடிட்டு சும்மா இருக்கிறாங்களா? ஏன் இதை செய்யல, ஏன் அதை செய்யல, மாப்பிள்ளைக்கு ஏன் பூ வைக்கல, பொண்ணுக்கு ஏன் இதை பண்ணல, மாப்பிள்ளைக்கு ஊர்வலம் நடத்துங்க, எல்லாமே நடத்துறாங்க. மருதாணி பங்கன் என்ன, அதுக்கு முன்னாடி என்னென்ன சடங்குகளை வைக்கலன்னா என்ன, மாற்று மதத்தில் என்னவெல்லாம் செய்கின்றார்களோ அதுவெல்லாம் நம்மளுக்கு பிரதிபலித்து காட்ட வேண்டும் என்பதற்காக பல விஷயங்கள் இஸ்லாம் என்ற பெயரில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உறவுகளை பேண வேண்டும் என்பது இந்த திருமணத்தில் தான் உண்டா? திருமணம் என்பது என்ன? திருமண ஒப்பந்தம் என்று அடையாளம் காட்டப்படுகின்றது. நிக்கா என்றால் என்ன? திருமண ஒப்பந்தம்.
ஒப்பந்தம் தான் அது. ஒரு நிலத்தை எப்படி ஒப்பந்தம் செய்கின்றோமோ, வியாபாரத்தை எப்படி ஒப்பந்தம் செய்கின்றோமோ, அது போல திருமணம் என்பது இந்த ஆளுக்கு இவர்களை சாட்சியாக வச்சு திருமணம் முடிக்கிறோம், இவருடைய உறவு வந்து அல்லாஹ்விடத்துல நல்லா இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்றோம். இப்ப இதை வந்து நம்மளே அதிகப்படுத்தி நம்மளே அது அதுக்கான பாதைகள்லாம் ஏற்படுத்தி அதிகரித்து கொண்டே போகணும்னு சொன்னா நம்மளுடைய திருமணம் இஸ்லாமிய திருமணமா இருக்காது. ஏன் அப்படி சொல்றோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஆலமின் நிக்காஹி பரக்கத்தன் ஐசரு மூனா, குறைந்த செலவில் நடத்தப்படும் திருமணத்தில் அல்லாஹ்வுடைய அதிக பரத்து நிறை பரக்கத்து நிறைந்துள்ளது. பரக்கத்துனா என்ன? அல்லாஹ்வுடைய மறைமுகமான அருள்வளம். இந்த பரக்கத்து நிறைந்து இருக்க வேண்டுமா? குறைந்த செலவில் நடத்தப்படுகின்ற திருமணம். அந்த அளவிற்கு அன்னைக்கு இருந்த சமுதாயம் புரிந்து வைத்திருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லாமலே பல திருமணங்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பண்ணவில்லையா? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பண்ணவில்லையா? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணக்காரரா இருந்தார், செல்வந்தாரா இருந்தாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழியா போயிட்டு இருக்கும் பொழுது புத்தாடைகளை பார்த்து நறுமணம் கமல வருகின்றார். அவரை பார்த்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன திருமணம் ஆயிருச்சா? ஆமா ரசூலுல்லாஹ், திருமணம் ஆயிருச்சு. அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? எவ்வளவு மகர் கொடுத்தீங்க? இப்படிதான் கேட்கிறாங்களே தவிர்த்து என்னை ஏன் கூப்பிடலாம் கேட்கல. இன்னைக்கு சொந்தம் பந்தம் ஊர்க்காரங்க இவங்க எல்லாம் கூப்பிடல அவங்க எல்லாம் கூப்பிடலன்னு சொல்றோமே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவில் இருந்தார்கள்? இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி வைக்க வேண்டும் தெரியல யாருக்கும். சொந்தக்காரங்களை விட, ஊரார்களை விட, தாய் தந்தையர்களை விட நம்மளுடைய உயிருக்கு மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க வேண்டும். அந்த இடத்துல வைக்கணும். நம்ம உயிரே போனாலும் ரசூலுல்லாஹ்வுடைய மான மரியாதைகள், அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கட்டுப்பட்டு நடந்தவர்களா நம்ம இருக்கணும். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எளியவரா இருந்தாங்க, எளிமையை காட்டி தந்தாங்க. அப்ப கேக்குறாங்க, எவ்வளவு மகர் போட்டீங்க? ஒரு பேரித்தம்பளம் கொட்டை அளவுக்கு நான் மகர் போட்டேன். யாரு? செல்வந்தர். எப்படி அந்த பெண் கேட்டிருக்காங்க, செல்வந்தரா இருக்கிறாரு, பெருசு பெருசா கேட்கணும்னு கேட்கல. அவங்களும் வந்து ஒரு எளிமையான திருமணமா இருக்கணும்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. சரி, அதுக்கடுத்து என்ன நடக்குது? வலிமா கொடுத்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. இல்லையா ரசூலுல்லாஹ், ஒரு ஆட்டையாச்சும் அறுத்து வலிமா கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவரு எந்த அளவுக்கு எளிமையா திருமணம் முடிச்சிருக்கிறாங்க, அந்த ஊர் மக்களுக்கே அதிக பேருக்கு தெரியாது. அவருடைய குடும்பத்தை வைத்து ரொம்ப எளிமையாக ரொம்ப சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். பாரக்கல்லா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்துகின்றார்கள். பாரக்கல்லாஹு லக்க.
உங்களுக்கு அல்லாஹ் அருள்முறையை புரிய விட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரக்கத்து செய்வானாக அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சதாக அந்த சகோதரருக்கு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இருந்தாங்க, அவங்களே கூப்பிடல அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நடந்திருக்கணும். ஆனா அங்க எதுவுமே நடக்கல. எளிமையான திருமணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதரித்தார்கள். ஆனா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அதெல்லாம் சாத்தியமாங்க? அதெல்லாம் செய்ய முடியுமாங்க? அப்படி எல்லாம் செஞ்சா நாலு பேர் வருவாங்களா, நாலு பேர் போவாங்களா, என்னென்ன சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி நிக்கிறோம். இந்த சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்கல்ல, எத்தனையோ திருமணங்கள் மார்க்கம் சொல்லி தராத வகையில் இருக்கின்றது. மணமகளை தான் சிரமப்படுத்துகின்றார்கள். அந்த பெண்ணை தான் சிரமப்படுத்துறாங்களா பார்த்தா அவங்களுடைய தந்தை தான் முழுக்க முழுக்க சிரமப்படுகின்றார். அவ்வளவு காசை கொட்டி இறைத்து வட்டிக்கு வாங்கி கடனுக்கு கேட்டு எதுவுமே கொடுக்காம அங்கங்க காசை போய் வாங்கிட்டு, இன்னும் சொல்ல போனா இதுல எவ்வளவு சிரமமான ஒரு விஷயம் பாருங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலையா போயிட்டு ஜும்மா முடிந்த உடனே என்னுடைய குமருக்கு கல்யாணம் வச்சிருக்குது, கொஞ்சமா கொடுத்து உதவுங்கத்தா அப்படின்னு ஒரு மனுஷன் நிக்கிறானே. பிறந்ததுல இருந்து அவன் சாப்பிடுறதுக்கு, அவன் குடும்பம் நடத்துறதுக்கு, அவன் கல்யாணம் முடிக்கிறதுக்கு கூட அந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்க மாட்டான், யாருக்கிட்டையும் கையேந்தி வாழ்ந்திருக்க மாட்டான். அவனுடைய பெண்ணுக்காக அவன் கையேந்திரான்னு சொன்ன எந்த அளவுக்கு அவன் மனசு உருகி போயிருக்கும், எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தை அவன் வெறுத்திருப்பான். யார் யாரெல்லாம் வரதட்சணை கேட்கின்றார்களோ அவருடைய மனதெல்லாம் உறுத்தணும். ஒரு ரூபாய் கூட நான் வரதட்சணை வாங்காமல் திருமணம் யார் முடிக்கின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய வழி, அல்லாஹ்வுடைய தூதர் வழி நடந்தவர்கள். நான் வாங்குவேன் அப்படின்னா வேற கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள். யார் ஒருவர் என்னை பின்பற்றவில்லையோ, அல்லாஹ்வை பின்பற்றவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி அதிகமான ஹதீஸ்கள்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. மார்க்கத்தை பின்பற்றலாம்னா எப்படிங்க? மார்க்கம் இதுதான் இருக்குது, நான் காசு வச்சிருக்கிறேன், நான் நல்லா நடத்துவேங்க, நான் ஒரு பெரிய மண்டபத்தை பிடிப்பேன், எனக்கு எனக்கு தகுதியான ஒரு மண்டபத்தை நான் பிடிக்க வேணாமா? எனக்கு மாத வருமானமே ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா வருது, அதனால ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு திருமண மண்டபம் பிடிச்சேன், எல்லாமே சீரும் சிறப்புமாக நடத்தினேன். இப்படிதான் மார்க்கம் கத்து தந்துச்சா? நீங்க ஒரு ஆள் செஞ்சுட்டு போயிருவீங்க. உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஏழ்மையான மனிதன் என்ன செய்வான்? அவனுடைய பெண்ணுக்கு வச்சிருக்கிறான், அவன் என்ன செய்வாங்க? எத்தனையோ பேர் வெளிநாட்டுகள்ல போய் பல வருஷம் காத்து கிடக்குறான். என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்? இவ்வளவு வருஷம் உழைச்சிங்களே, வீட்டுக்கு போய் சேர வந்தானே, எதுக்காக இங்க இருக்கிறீங்க கேட்கும் பொழுது அஞ்சு வருஷம் இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கணுங்க. எதுக்காக? ரெண்டு கொம்பு கட்டி கொடுக்கணும். எதுக்கு இந்த நிலைமை? இப்படிதான் இஸ்லாம் சொல்லி தந்ததா? வெறும் கையாக மாப்பிள்ளை கிட்ட கொடுக்கணும் மணமகளை.
எதுவுமே போட வேண்டாம், இப்படிதான் மார்க்கம் சொல்லி கொடுக்கின்றது. ஆனா எல்லாத்தையும் நீங்க போடுறத போடுங்க, நாங்க வாங்குறத வாங்கி போனோம் அப்படின்னு இருந்தா அது எப்படிங்க மார்க்கத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கும்? இது போல பல விஷயங்கள், பல அனாச்சாரங்கள், பல சீர்கேடான விஷயங்கள். சரி, மார்க்க விஷயத்துக்கு இந்த மார்க்கம் அல்லாத விஷயங்களுக்கு சொந்த பந்தங்களை கூப்பிடல. இதெல்லாம் எப்படிங்க மனசுல ஏத்துக்க முடியுது? எளிமையான திருமணம் எப்படி சாத்தியம்? இது சாத்தியமாச்சுல. இந்த கூட்டம் கூட கிடையாது. இதை விட குறைத்து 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 அந்த சாட்சிகள் மட்டும் இருந்தாலே போதும், அந்த திருமணம் முடிந்துவிடும். அப்படி ஒரு தலைமுறையை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் திருமண மண்டபங்களில் முடியக்கூடிய, அப்படி அதிகமாக செலவு செய்யக்கூடிய அந்த திருமணங்களை நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். என்னுடைய குடும்பம் பெருசு, குடும்பம் பெருசுன்னு பேசுறோம்ல, அதெல்லாம் குறைக்கணும். எளிமையா திருமணம் முடிக்கணும். எத்தனையோ இடங்கள்ல பாக்குறோம். நம்மளுடைய மார்க்கத்தை பற்றி சொன்னால், நம்மளுடைய திருமண கலாச்சாரத்தை பற்றி சொன்னால் வாய் பொளந்து பார்க்கிறான். இப்படி முடிச்சா யாருக்கு என்ன சிரமம்? கல்யாணம் முடிச்சு கொடுக்குறது அவ்வளவு பெரிய விஷயமா என்று நினைப்பார்கள். மாப்பிள்ளைக்கும் கஷ்டம் இல்லை, பொண்ணுக்கும் கஷ்டம் கிடையாது. ஒரு ஜும்மா தொழுகைக்கு எப்படி அமலை எதிர்பார்த்து வருவோமோ அது போல அமலை எதிர்பார்த்து அந்த திருமணத்தை முடிச்சுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு சொல்லி பண்ற பண்றதா இருந்தா இது இஸ்லாமிய வழிபாடுல, இஸ்லாமிய விஷயத்துல இது தலையிடக்கூடியதாக இல்லை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம், வமா கானலி முஃமினின் வலா முஃமினின் இதா காலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன். அல்லாஹ்வும் அவனு அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் பொழுது நல்லா கவனிக்கணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் சரி, நம்பிக்கை கொண்ட பெண்ணுக்கும் சரி, அவர்கள் அந்த காரியத்தில் சுய விருப்பம் கொள்வது கூடாது. மார்க்கம் இப்படி உடைக்குது. அல்லாஹ் சொல்றான் பாருங்க வசனம் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம், வமா கானலி முஃமினின் வலா முஃமினின் இதா காலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் முடிவு செய்து விட்டால் எந்த முஸ்லீமுக்கும் சரி அதை தடையிடுவதற்கோ அதுல வந்து சுய விருப்பம் கொள்வதற்கோ வாய்ப்பே கிடையாது, இதுவே கிடையாது, அனுமதியே கிடையாது. அப்படி மாறு செய்பவர் வழி கெட்டு விட்டார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, நம்மளை படைச்ச ரப்பு, நம்மளுக்கு இஸ்லாத்தை கற்றுத்தந்த அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம் எடுத்து பாருங்க. மார்க்கத்துல இல்லாத விஷயம் எதையும் நான் பேசல, மார்க்கத்துல உள்ள விஷயம் மட்டும்தான் பேசுறோம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டானா, தூதர் ஒரு விஷயத்தை முடிச்சுட்டாங்களா, நான் யாரு நீங்க யாரு? அல்லாஹ் சொன்னதுதான் கட்டளை, அல்லாஹ் சொன்னதுதான் செய்யணும். நான் என்ன பண்றேன், ஒரு ஃபஜ்ருடைய தொழுகை ரெண்டு ரக்காத்து இருக்குது, அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டான், நான் ஒரு நாலு ரக்காத்தா தொழுகிறேன்னு சொல்லி தொழுகலாமா? அதுக்கு மட்டும் கூடாதுங்க. அப்ப திருமணத்துல மட்டும் என்னங்க?
அல்லாஹ் மஹரை கொடுத்து தான் கட்டாயமா திருமணம் முடிக்க சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைந்த செலவில் நடத்தப்படுகின்ற அந்த திருமணத்தில் தான் பரக்கத்து உள்ளது என்று சொல்லுகின்றார்கள். அந்த பரக்கத்து நிறைந்த திருமணத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் என்று சொல்றாங்க. நான் பரக்கத்தை எதிர்பார்க்காம கடைசியில வரக்கூடிய அந்த பாரக்கல்லாஹு லக்க அதை மட்டும் நான் ஓதிட்டேன் அப்படின்னா எனக்கு பரக்கத்து கிடைக்கும்னா அது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மணமக்களுக்காக ஓதக்கூடிய அந்த துவாவில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லித் தருகின்ற அல்லாஹ்விடத்திலிருந்து பரக்கத்தை பெற்று தரக்கூடியது. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் முடிக்கிறீங்கன்னா பரக்கத்தை எதிர்பார்த்தவங்களா வரணும், அல்லாஹ்வுடைய அதாவை பெற்றவர்களா வரக்கூடாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கின்ற கூட்டத்தில் நீங்க ஒருபோதும் அமராதீர்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வும் குர்ஆனில் சொல்லி காட்டி அவர் வேறு பேச்சில் ஈடுபடும் வரை அவரத்துல உட்காராதீங்க, வேறு பேச்சில் ஈடுபட்டாலும் வந்து கலந்துக்கலாம். அப்ப மார்க்கத்திற்கு முரணாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் நாம் புலனறிந்து மனதறிந்து அந்த விஷயத்துல கலந்து கொள்ளக்கூடாது. நான் கலந்துக்கிறேங்க வரதட்சணை திருமணம், கலந்து கூடாது. இதுதான் மார்க்கம் சொல்லி தருகின்றது. சில வரக்கூடிய காலங்களில் நபி வழி திருமணத்தை, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன திருமணத்தை எளிய திருமணமாக நாம் எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையினை முடித்துக் கொள்கிறேன். வாழ்ந்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.